இப்போ நார்மலாக பார்க்க போகிறத விட ஒரு தீவிரமாக பார்க்க வர்றாங்க பாருங்க. அவங்கள கடைசி வரையும் விஜய் பார்க்காம டக்குன்னு இறந்துட்டாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இவ்வளோ நாளெல்லாம் நம்ம எவ்வளோ பிரச்சாரம் போயிருக்கோம் தான். ஆனால் இப்படிலாம் நடந்ததா ஒரு நாளும் இல்லைல்ல, நம்ம இதில் பார்த்ததும் இல்லைல்ல. ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறங்குறாங்க நிறைய பேர். ரெண்டாவது இந்த ஃப்ளைட்லாம் இறந்தாங்க, அது இது அது வேறு மாதிரி. அது இது வந்து புதுசாக இருக்குது. நம்ம போய் கூட விஜயை பார்க்கலாம் நேரடியாக கூட. நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தால் கூட விஜய் பக்கத்தில் போய் நின்றுட்டு பார்க்கலாம். அவரும் சராசரி மனுஷன்தானே.
ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எந்த ஒரு மனிதர் வர சொல்லி காலில் விழுவுறங்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறார். அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானே. பணம் வந்து அவங்கள திருப்திப்படுத்துங்கன்னு சொல்ல முடியாதுங்க. பணம் காசுலாம் வந்து இப்போ ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா இல்லை, பணம் வந்து ஒரு பொருட்டே கிடையாதுங்க. இழந்தது இழப்பு தான்.
இதை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் விஜய் இருந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தணும், இல்லை அவங்களுடைய உதவியாளர்கள்லாம் இருந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும். அது எதையுமே அட்மிட் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு தாங்க உயிர் பொழைச்சா போதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு ஓடி போயிட்டாங்க. துக்கம் விழுந்தவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறது தான் பரம்பரை வழக்கம். அந்த வழக்கத்துக்கு மாறாக விஜய் வந்து நடத்தியிருக்காரு.
விஜயெல்லாம் நல்லவர் தான். விஜய் அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆமாம், அது நடந்தது நம்ம சம்பவம் வந்து அவர் நடக்கணும்னு நினைக்கல. ஆனால் நிகழ்ச்சி வந்து இப்படி அதை ஆறுதலாக அப்படி போயிடுச்சு. என்ன பண்ணுறது அதுக்குன்னு. ஆனால் எப்பயுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஐயோ கரூர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஐயோ கரூரில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது, ஐயோ இப்படி நடக்கலாமா, இனிமேல் கூட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் யோசிப்பாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அன்னைக்கு நடந்து இதை பார்க்கும்போது இந்த இடத்துக்கு போகும்போதே பயமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல தான் நாங்கள் இது டிவி பில் கட்ட போவோம், இந்த வழியாக தான் போவோம். ஆனால் அங்கே போகிறதுக்கே பயமாக இருக்குது, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அத்தனை பேர் அந்த இடத்துல இறந்தாங்கல்ல, அதனால் இந்த இடத்துக்கு போனால் ஒரு அந்த இடத்த ஒரு இதாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது அதை பார்க்கும்போது. ஏன்னா எங்கள் வீடு பக்கத்துலேயே எனக்கு 2 குழந்தைங்க இறந்துருக்காங்க. அவர் இங்கே வர மாதிரி இருந்தால் இவ்வளோ செலவு பண்ணி இப்போ இங்கே வர்றதுன்னா அவருக்கு அவ்வளோ செலவு கிடையாது. அங்கே ரூம் பிடிச்சி அவங்களுக்கு தேவையான 40 பேர்த்துக்கும் என்ன தேவை எல்லாமே அவர் பூர்த்தி பண்ணார். ஆனால் இங்கே வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்லலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, கொடுக்கலேன்றாங்க, எதுவுமே அவருக்கு ப்ரொடெக்ஷன் எதுவும் கொடுக்கல அதனால் அப்படின்றாங்க. ஆனால் இது சேஃப்டி தான் அவருக்கு, அங்கே பண்ணினது வரையும் சேஃப்டி தான், பரவாயில்லை அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறோம். எவனோ என் பையன் கூட இங்கே தான் இருந்தான். பயமாக இருந்தது. ஃபோன் பண்ணால் ஃபோனு ரீச் ஆகவே இல்லை. பார்த்தீங்கன்னா எந்த ஃபோனுமே ரீச் ஆகலை. ஃபோன் பண்ணால் வெறும் ஒரு சவுண்டு மட்டும் தான் கேட்க ஒழிஞ்சு எந்த ஃபோனுமே ரீச் ஆகலை. எனக்கா ஒரே பயம், ஐயோ பையன் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான், இத்தனை ஆம்புலன்ஸ் வேறு போகுது அப்படின்னு. உண்மையாலுமே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இதுக்கு ஈடாகாது தான், பிள்ளைங்களுக்கு ஈடாகாது. எவ்வளவோ கோடிங்க அவங்களும் சம்பாதிப்பாங்க, நம்ம எவ்வளோ கனவுகளோட தான் இருந்திருப்போம். இவ்வளோ நாளெல்லாம் நம்ம எவ்வளோ பிரச்சாரம் போயிருக்கோம் தான். ஆனால் இப்படிலாம் நடந்ததா ஒரு நாளும் இல்லைல்ல, நம்ம இதில் பார்த்ததும் இல்லைல்ல.
ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறங்குறாங்க நிறைய பேர். ரெண்டாவது இந்த ஃப்ளைட்லாம் இருந்தாங்க, அது இது அது வேற மாதிரி. அது இது வந்து புதுசாக இருக்குது. யாரை கேட்டாலும் வேலுச்சாமிபுரம் அப்படின்னு சொன்னோம்னா வேலுச்சாமிபுரம் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. ஆனால் இனிமேல் வேலுச்சாமிபுரம்னாவே அவங்களுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு டக்குன்னு ஈஸியாக வந்துடும். இப்போ நார்மலாக பார்க்க போகிறத விட ஒரு தீவிரமாக பார்க்க வர்றாங்க பாருங்க. அவங்கள கடைசி வரையும் விஜய் பார்க்காம டக்குன்னு இறந்துட்டாங்கன்னா அது எவ்வளோ கஷ்டம். ரெண்டாவது இன்னொரு காரணம் என்னென்னா, குழந்தைங்க எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது. விஜயும் குழந்தைய பார்க்க போகிறது கிடையாது. விஜய்க்கும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த விஜய் இதுதான் அப்படின்னு தெரிய போகிறது கிடையாது. பிரச்சனை அதுதான்.
4 வயசு
ஒரு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? நமக்கு ஆர்வம் தான். ஆனால் இப்போ நம்ம போய் கூட விஜயை பார்க்கலாம் நேரடியாக கூட. நமக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தால் கூட விஜய் பக்கத்தில் போய் நின்றுட்டு பார்க்கலாம். அவரும் சராசரி மனுஷன்தானே. இவ்வளோ பிரச்சனை பண்ணி பார்த்து அது எவ்வளோ பெரிய அவருக்கு எவ்வளோ பெரிய மன கஷ்டம். அவரும் சொல்லி தான் சொல்கிறாரு வர வேண்டாம் அப்படின்னு. மீண்டும் வந்தது அப்புறம் அவரை குத்தம் சொன்னால் நம்மளுக்கு தானே கஷ்டம். நம்மளே பார்க்க வர்றவங்க ஏதோ ஒரு விதத்தில் போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ வண்டியிலே போகிறோம், அவன் வேணுக்குன்னு வரும்போது நம்ம சரியாக தான் போகிறோம். அந்த மாதிரி தான் இந்த விஷயம். ஆமாம், இதா விஜய்லாம் காரணமே கிடையாதுங்க, மக்கள் தான் காரணம். ஏன் அடித்து பிடிச்சி போய் தேவையில்லாத நெரிசலை பண்ணி இப்போ அவரும் மனக்கவலை மன கஷ்டம். இப்போ எவ்வளோ பெரிய ஆள் இவர் காலெலாம் விழுந்திருக்காருங்கிறதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் பரவாயில்லை, இந்த அளவுக்கு ஒரு தன்மையாக இருக்காருல்ல. நமக்காண்டி வந்தவங்கள நம்ம எந்த அளவுக்கு அனுசரித்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளால் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க.
வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு சம்பவம் அது. இந்த கரூருக்கு இப்படி மற்ற ஊர்லேயும் நடந்திருக்கு. இங்கெல்லாம் கரூரில் புனிதமான ஒரு பூமி. இந்த கரூருங்கிறதே கரூரார் பூமி. இது யாருனாலும் ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவங்க இது. அது எப்படி நடந்தது என்னங்கிறதுலாம் தெரியல. விஜய் சாருக்குள்ள மீட்டிங் போடக்கூடிய இடமே இது கிடையாதுங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மீட்டிங் போடக்கூடிய இடம் இது கிடையாது.
அதுலேயும் முக்கியமாக
விஜய் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, விஜய் கட்சியாக இருந்தாலும் சரி, அது அதிமுக, டிஎம்கே, அது எந்த கட்சியாக இருந்தாலும் இங்கே மீட்டிங் போடக்கூடிய இடமே கிடையாது. இது போக்குவரத்து அதிகமானதுங்க. இது சினிமா நடிகருங்கனால கும்பல் அதிகமாக வருங்க,
கூட்டம் அதிகமாக வரும். அப்படிங்கிறப்ப வேற இடம் கொடுத்துருக்கணும்,
கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. வேற இடம் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். மோஸ்ட்லி எல்லாம் மறந்துட்டு இருக்குது. அப்படியே மறக்கிறதானே எல்லாருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. உண்மை ரியலி வந்து என்ன பண்ண, அதான் மறக்கிறதானே மனிதனோட இது. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மறக்கிறதானோட மனிதனோட இதுங்க. டிவி சேனல் பேப்பரில் தான் பார்த்தனுங்க. ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எந்த ஒரு மனிதர் வர சொல்லி காலில் விழுவுறங்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறார். அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானுங்க. படத்தில் சொன்ன மாதிரி இதுதானுங்க. அதாவது மன்னிக்க தெரிஞ்சதோட மன்னிப்பு கொடுக்குறவங்க தெய்வம்பாங்க. கமல் படத்தில் சொன்ன மாதிரி தான். அதெல்லாம் இதெல்லாமே கடந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆன மாதிரி தான். இப்போ ஒரு எத்தனையோ செக் போஸ்ட்டில் வண்டி நிற்கிது, பின்னாடி வந்து கண்டெய்னர்காரன் அடிக்கிறான்.
எத்தனையோ ஆக்சிடென்ட் நடக்குது. அது மாதிரி இது எப்படியோ எதிர்பாராதது மன்னிப்பு கேட்டது அதோட ஒரு நல்ல செயல் தானுங்க. பணம் வந்து அவங்கள திருப்திப்படுத்துங்கன்னு சொல்ல முடியாதுங்க. பணம் காசுலாம் வந்து இப்போ ஏன்னா இதெல்லாம் பார்த்தோம்னா இல்லை, பணம் வந்து ஒரு பொருட்டே கிடையாதுங்க. இழந்தது இழப்பு தான். அசம்பாவிதம்னா கும்பல் அந்த அளவுக்கு இருந்திருக்குதுங்க. அசம்பாவிதம் நம்ம தெரியாதுல்ல நமக்கு. கும்பல் அந்த அளவுக்கு இருந்திருக்குதுங்க. கும்பல் சரியான கும்பல் இருந்திருக்குது. அன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு வந்து 12:15 வந்து பார்த்தாங்க. நான் அன்னைக்கு வெறும் செருப்பு தான். அப்படி கூட்டம் சேர்த்துற மாதிரி இருந்தால் இப்போ டிஎம்கே மாநாடுலாம் போட்டாங்க பாருங்க அவுட்டில், அது மாதிரி எங்கேயாச்சும் வெளியில் போட்டுக்கிறது பெஸ்ட்டு. டவுனுக்குள்ளே மக்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தாவே அது பெரிய விஷயங்க.
விஜய் மட்டும் இல்லாம
போக்குவரத்து விஜயம் எல்லாருமே தாங்க. போக்குவரத்து கிடந்து இல்லாமல் இங்கிட்டு திருப்பி அங்கிட்டு விட. கரூர் சின்ன ஊர் தான், இதுக்குள்ளேயே எவ்வளோ டிராஃபிக்குங்க. ரொம்ப ரொம்ப சின்ன ஊர் கரூர். சுற்றி உள்ள பார்த்தா 4 கிலோமீட்டர் தான் இருக்கும். கரூரோட இது டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா மொத்தமே 4 கிலோமீட்டர் தான் கரூர். இதுக்குள்ளேயே கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் எல்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு மீட்டிங் போடுறதெல்லாம் வந்து தேவையில்லாத. ஏன்னா கடையில் எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வந்தாலுமே அவுட்டரில் மீட்டிங் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஆமாம், ஏற்புடையது அல்லைங்க, ஏற்புடையது அல்ல. இடம் கொடுத்தது தப்பு. முதல்ல இந்த இடம் வந்து மீட்டிங் நடத்தக்கூடிய இடம் கிடையாது.
இப்போ இங்கே வேலுசாமிபுரத்தில் இந்த இடத்துல தான் விஜய் பேசினார். அவர் கூட்டத்துக்கு தாமதமாகணும் பிற்பாடு கூட்டம் வந்து 3 மணிலேருந்தே கூட்டம் அதிகமாகிடுச்சு. 7 மணிக்கு தான் வந்தார். அவரோட வரக்கூடிய வாகனங்கள் வேறு உள்ள நெரிசலும் போது மக்களை தள்ள ஆரம்பிச்சது. அப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்க கூரை மேலையெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கூரை மேலே ஏறி கூரை கீழே இறங்கும்போது கூரைக்கு அடியில் இருந்தவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியே போகும்போது இன்னும் தள்ளுமுள்ளு அதிகமாகிடுச்சு. அதிகமானோடனே மக்கள்லாம் அங்கங்கே சிதறும் போது ஒருத்தர் கீழே விழுந்தவங்கெல்லாம் மிதித்து போகும்போது அவங்க சாவர நிலைமைக்கு போயிட்டாங்க, செத்துட்டாங்க. 41 பேர் செத்துட்டாங்க. மித்த பேர்லாம் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. இதை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் விஜய் இருந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தணும், இல்லை அவங்களுடைய உதவியாளர்கள்லாம் இருந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும். அது எதையுமே அட்மிட் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு தான் உயிர் பொழைச்சா போதுன்னு சொல்லிட்டு சென்னைக்கு ஓடி போயிட்டாங்க.
போனது அது தவறு தான்.
சென்னைக்கு ஓடி போனது தவறு. ஆறுதல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நேரில் வந்து குடும்பத்தார்களை சந்திச்சிருக்கணும். அப்படி சந்திக்கவும் இல்லை அவர். அப்படி சந்திக்காமல் அவங்கள கூட்டி கொண்டு வந்து சென்னையில் உட்கார வச்சு சந்தித்து அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறது வந்து ஒரு முட்டாள்தனமான செயல். துக்கம் விழுந்தவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறது தான் பரம்பரை வழக்கம். அந்த வழக்கத்துக்கு மாறாக விஜய் வந்து நடத்தியிருக்காரு. இந்த மக்களுக்கு வந்து உண்மையில அந்த 41 குடும்பத்துக்காரங்க தான் சென்னை போனாங்களா, இல்லை மாற்று ஆளுகளை கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு ஆறுதலுக்காக கூட்டிகிட்டு போய் ஒரு நாடகத்தை போட்டாரோ, இல்லை அவர் சினிமா பாணியில் நடத்தினாரோ தெரியல. அது காலில் விழுந்தது அவங்க போய் சந்திச்சவங்க தான் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. அவர் போய் காலில் விழுந்திருக்காருன்னு மக்கள் சொல்கிறது பொய்யா தான் இருக்கணும், உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பொய்யா தான் இருக்காங்க.
இத்தனை மீடியா அவருக்கு இத்தனை பாதுகாப்பு இருக்கும்போது ஒய் பிரிவு பாதுகாப்பு, இசட் பாதுகாப்பு இருக்குது. அவர் போய் தனியாக ஒரு ரூமுக்குள்ளே போய் ஒருத்தர் காலில் விழுவாரா? அவங்கனால தான் செத்தான்னு சொல்லி அந்த குடும்பத்துக்காரங்க அடிக்கக்கூடாதா? அதனால் பயத்தில் உள்ளே போக மாட்டார்ல. கரூருக்கு வரக்கே பயந்துக்கிறாரு. அப்புறம் அங்கே தனி ரூமில் சந்திச்சாரு, காலில் விழுந்தாங்கிறதெல்லாம் பொய்.
பெருசா விமர்சிக்கலையே விஜய் அவர்களை
பணம் 20 லட்சம் தராருல்ல, அது இருந்தால் போதுமில்ல மக்களுக்கு. அதுதான் அவங்களுக்கு. அதை வாங்கினாங்க. அப்புறம் விஜய் பெரிய ஆள் ஆகிட்டார், அவ்வளோதான்.
அப்படிதாங்க.
இந்த சம்பவம் வந்து துரதிர்ஷ்டமான சம்பவம். இந்த மாதிரி சம்பவம் வந்து எந்த கூட்டத்துலேயும் நடக்கலை. இதுக்கு முன்னாடி எடப்பாடியார் வந்து கூட்டம் இதே பகுதியில் தான் நடத்திட்டு போனார். அவர் நடத்தும் போது கூட இது மாதிரி எதுவும் ஆகலை.
இனிமேல் வருங்காலம்.
விஜய் அவர்கள் வந்து வருங்காலத்தில் அரசியலுக்கு வரட்டும், மக்களை சந்திக்கிட்டு எல்லாம் பண்ணட்டும். இந்த அந்த கோலத்தை இது மாதிரி செய்யக்கூடாது. எப்படின்னா தன்னை பார்க்க வர்றவங்களோட நடக்கிறது, இந்த கூட்ட நெரிசல் படுத்துறது, இந்த மாதிரி செய்யாமல் ஒரு திறந்த வெளியில் மீட்டிங் போட்டு சந்திக்கலாம். இல்லை வரும்பொழுதே கூட அங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டாராமா. வெளியில் வந்து ரோட் ஷோ வரும்போது வெளியில் காமிச்சிட்டு வந்திருந்தா கூட பார்த்த கும்பல் அப்படியே போயிருக்கும். ஒரு நடிகரை பார்க்கணும், இவ்வளோ தூரம் இருந்துட்டுமே பார்க்க முடியலைங்களே ஆதத்தில் மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெரிச்சுக்கிட்டாங்களே தெரியல. இதுக்கப்புறம் பின்னணி எதுவுமே கிடையாது.
கடையெல்லாம் ஓப்பன்லாம் பண்ணல, சும்மா சாத்திட்டு போயிருந்தோம். எல்லாம் வந்து கடையெல்லாம் வந்து உள்ளே இந்த கேட்டெல்லாம் உடச்சி உள்ளே போயிட்டாங்க. மேலே ஏறி பந்தெல்லாம் இதுண்டு உடச்சி போட்டாங்க. அந்த மேலே ஏறி எல்லாம் உடச்சிட்டாங்க. கீழே வந்து எல்லாத்தையும் கேட்டெல்லாம் உடச்சி உள்ளே போயிட்டாங்க எல்லோரும்.
கேட்லாம் இருந்துச்சு அதுல.
ஆமாம், அதில் கேட்டு பூட்டி இருக்கமுல்ல, எல்லாம் உடச்சி உள்ளே போயிட்டாங்க.
அதெல்லாம் உடஞ்சிச்சு. ரிட்டன் எத்தனை நாள் கழிச்சு வந்து பாத்தீங்க?
நாங்கள் வந்து அப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மதுரையில் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் கடையெல்லாம் எல்லாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் தான் உங்கள் ஊரில் இருக்கோம், வந்தபடி இருக்கிறோம் அப்படின்னா வீடியோ கால் எடுத்து எடுத்து அனுப்புனாங்க. பார்த்தோம். ஆனால் அவர் யதார்த்தமாக வந்துட்டார், வந்துட்டாங்க. ஆள் கூட்டம் சேர்ந்துக்கிருச்சு. அப்புறம் ஆனால் பயங்கரமான இதுதான் நிகழ்ச்சி தான் அது.
இப்ப கிட்டத்தட்ட
பாவம் இத்தனை பேர் இறந்தது, அது எவ்வளோ பேர் மனசு கஷ்டம் தானே அது.
சின்ன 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 குழந்தைங்க.
எல்லாம் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் இருந்தது. எல்லாம் அப்படி எதுங்க மனசு வேதனையாகத்தான் இருக்காங்க எல்லோரும். அப்படியா
கால்ல விழுந்து கதறி அழுது.
அழுதுருப்பார். இப்படி நம்மளால் பயிற்சின்னு நினச்சிருப்பாங்க.
அவருக்கு
விஜயெல்லாம் நல்லவர் தான்.
நல்லவர்தான். அவர் மேல தப்பு இருந்து
விஜய் அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆமாம், அது நடந்தது. நம்ம சம்பவம் வந்து அவர் நடக்கணும்னு நினைக்கல. ஆனால் நிகழ்ச்சி வந்து இப்படி அதை ஆறுதலாக அப்படி போயிடுச்சு. என்ன பண்ணுறது அதுக்குன்னு அவருக்கு ஒரு ஆறுதல், பிள்ளையெல்லாம் இப்படி ஆயிடுச்சே, நம்மளால் தானே, நம்மளை பார்க்க வந்தானே இப்படி ஆயிடுச்சுன்னு அவருக்கு மனசு வேதனை.
எப்படி?
ஆனால் எப்பயுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஐயோ கரூர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
மக்களுக்கு எப்பவும்
ஐயோ கரூரில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது, ஐயோ இப்படி நடக்கலாமா, இனிமேல் கூட்டத்துக்கு பிறகு கொஞ்சம் யோசிப்பாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.